என்கிட்ட கேட்குற நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க, மேடம் Breast Augmentation பண்ணுறதுக்கு, அதாவது பிரெஸ்ட்டை பெருசு பண்ணுறதுக்கு மசாஜ் பண்ணலாமா, ஆயில் ஏதாவது இருக்கா, மெடிசன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். Hi, I am Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. என்னோட சேனல் பார்த்துட்டு நிறைய பேஷண்ட்ஸ் கால் பண்ணுறாங்க. அவங்களோட மெயின் கொஷினே என்னவா இருக்குன்னா, மேடம் எனக்கு வந்து சர்ஜரின்னா பயமாக இருக்குது, பிரெஸ்ட்டை பெருசு பண்ணுறதுக்கு ஏதாவது மசாஜிங் ஆயில் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை ஏதாவது டேப்லெட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், இன்ஜெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அந்த மாதிரி சொல்கிறாங்க. பிரெஸ்ட்டை பெருசு பண்ணுறதுக்கு மசாஜோ இல்லை ஏதாவது டேப்லெட்ஸோ இன்ஜெக்ஷன்ஸோ ஒர்க் ஆகாது. இப்போ ஒரு சில டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து பிரெஸ்ட்டை பெருசு பண்ணுறதுக்கு ஈஸ்ட்ரோஜன் இன்ஜெக்ஷன் டேப்லெட்ஸ் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு அது அதுவும் ஒரு ஒரு அளவுக்கு பிரெஸ்ட் அவங்களுக்கு பெருசாகும். அவங்களுக்கு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு நேச்சுரலாக யூட்ரஸ் கிடையாது, ஓவரி கிடையாது, அதனால அவங்க ஈஸ்ட்ரோஜன் இன்ஜெக்ஷன் போட்டால் அவங்க பாடியில் எந்த சேஞ்சஸும் வராது. பட் ஆனால் நார்மலாக இருக்கிற ஃபீமேல்ஸ் பிரெஸ்ட்டை பெருசு பண்ணுறதுக்குன்னு இந்த மாதிரி ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸோ டேப்லெட்ஸோ அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா வேற மாதிரியான பக்க விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டேப்லெட்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம மசாஜிங் ஆயில் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா நெட்ல நிறைய ஆட் வருது, இந்த மாதிரி பிரெஸ்ட்டை பெருசு பண்றதுக்கு இந்த ஆயில் போட்டு மசாஜ் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அந்த மாதிரி. அதையெல்லாம் தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். பிரெஸ்ட்டை பெருசு பண்றதுக்கு ரெண்டே வழிகள் தான் இருக்கு. ஒன்று வந்து பிரெஸ்ட் இம்ப்ளான்ட், இன்னொன்று வந்து fat injection into the breast. Breast implant வந்து உங்களுக்கு தேவையான அளவு சைஸ் எவ்வளோ பிரெஸ்ட்டை பெருசு பண்ணணுங்கிறத டிசைட் பண்ணிட்டு நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட சொல்லிட்டு அந்த அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இம்ப்ளான்ட் ஆர்டர் பண்ணி அனஸ்தீசியா கொடுத்து உங்கள் பிரெஸ்ட்டுக்கு கீழே இம்ப்ளான்ட் வச்சுக்கலாம். இன்னொரு வகை பார்த்தீங்கன்னா ஃபேட் கிராஃப்டிங், அதாவது நம்ம உடம்புல எக்ஸ்ட்ரா ஃபேட் அப்டமன்லையோ தைஸ்லையோ அந்த மாதிரி இருக்கிறத எடுத்து நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி பிரெஸ்ட்ல இன்ஜெக்ட் பண்றது மூலியமா பிரெஸ்ட் பெருசு பண்ணலாம். இது ரெண்டு தான் ஹெல்த்தியான way to increase the breast size. அதனால நீங்க வந்து இன்ஜெக்ஷன்ஸு டேப்லெட்ஸு அதெல்லாம் வந்து நீங்க போய் நம்பி ஏமாறவும் வேண்டாம், உடம்ப வந்து கெடுத்துக்கிற மாதிரி எதுவும் பண்ணவும் வேண்டாம். நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி பிரெஸ்ட்டை பெருசு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை போய் கன்சல்ட் பண்ணி இந்த இம்ப்ளான்ட்டோ ஃபேட் கிராஃப்டிங்கோ அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எது உங்களுக்கு சூட்டபிளா இருக்குமோ அதை செலக்ட் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். Thank you all.